Chennai Chepauk மைதானத்தில் வரும் முப்பத்தி ஓராம் தேதி IPL கிரிக்கெட் லீக் ஆட்டம் நடைபெற உள்ளதை முன்னிட்டு நீண்ட வரிசையில் காத்திருந்த ரசிகர்கள் டிக்கெட் வாங்கி சென்றனர். சேப்பாக்கம் மைதானத்தில் முப்பத்தி ஓராம் தேதி நடைபெறும் லீக் ஆட்டத்தில் chennai மற்றும் ராஜஸ்தான் அணிகள் மோதுகின்றன. இதற்கான டிக்கெட் விற்பனை இன்று காலை எட்டு நாற்பத்தைந்து மணிக்கு தொடங்கியது. ஆயிரத்து முன்னூறு ரூபாய் முதல் ஆறாயிரத்து ஐநூறு ரூபாய் வரை டிக்கெட்டுகள் விற்கப்படுகின்றன. இந்நிலையில் நேற்று நள்ளிரவு முதலே மைதானத்துக்கு வெளியே திரண்ட ரசிகர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து டிக்கெட்டுகளை வாங்கிச் சென்றனர்.
நான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு வந்துட்டேன், இன்றைக்கி இருக்கேன். இதே போல் இந்த மேட்ச் மட்டும் இல்லை, வரப்போகிற எல்லா மேட்சுமே பார்க்க போகிறேன். ஃபைனல் எப்படியும் சிஎஸ்கே தான் வரும். இதுக்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டம். அப்போ ஃபைனல் இங்கே தான் நடக்க போகுது. அப்போ இதுக்கு எப்படி இருக்குன்னு நீங்களே பேட்டி கூட எடுக்க முடியாது, அவ்வளோ கூட்டம் இருக்கும். நாங்கள் ஆனால் கண்டிப்பாக போவோம்.
கடந்த முறையும் கொஞ்சம் ரொம்ப டஃப்பாக தான் இருந்துச்சு. சிஎஸ்கே வந்து முப்பது ப்ளஸ் ஏஜ் வச்சு தான் ஜெயித்தாங்க. எல்லாமே வந்து ரிட்டையர் ஆகிற டீமு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, எல்லாம் வயசானவங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் ப்ரூவ் பண்ணாங்க, டேலண்ட்டு தான் இங்கே முக்கியம், ஏஜ் முக்கியம் கிடையாது.